நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 140வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருநெல்வேலியிலிருந்து சரியாக ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பேச்சியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 17 வயது நிறைந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணிற்கு 80 காலகட்டங்களில் நடந்த ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 140வது எபிசோடாக பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து வீடியோக்களும் எந்த அளவுக்கு ஹாரர் த்ரில்லிங் குறையாமல் இருக்குமோ அதை விட சற்றும் துளியும் குறைவில்லாமல் இந்த சம்பவம் வந்து மிகவும் அமானுஷ்யமாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நீங்கள் ஹாரர் த்ரில்லிங் amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்களை தாங்க நமது raja ஸ்டோரியில் வந்து பதிவிட்டுட்டு வாரோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனலை வந்து மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்ல பேருதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து திருநெல்வேலியிலிருந்து சரியா ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு மலையோரத்தில் மலையடி வாரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு 17 வயது நிறைந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணான பேச்சியம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு தாங்க 80 அந்த காலகட்டங்களில் இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் நடந்திருக்குது. ஆமாங்க, இப்போதான் நம்ம வந்து திருமணம் வந்து பெண்களுக்கு வந்து 18 வயதிற்கு மேலே இருந்தால் தான் பண்ணி வைக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் 80-90 காலகட்டங்களில் வந்து பெண்கள் வந்து வயதுக்கு வந்தாலே ஆளானாலே வந்து அடுத்தடுத்து வந்து திருமண ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சு வச்சுருவாங்க. அது போல தான் வந்து 17 வயசுலேயே வந்து அந்த பேச்சியம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இளம்பெண்ணை வந்து அவங்க தூரத்து உறவுக்காரரான பலவேசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநெல்வேலியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் வந்து அந்த பலவேசத்திற்கு வந்து மணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அவங்க திருமணம் முடிச்சு நல்ல முறையில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அந்த மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தோட்ட வேலைகளில் ஈடுபடுவது பலவேசம். மேலும் வந்து இந்த பேச்சியம்மா ஈடுபட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் மேற்கொண்டு வந்து அந்த மலைங்காடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வந்து விற்பனை செய்து அதன் மூலியமாக ஈட்டக்கூடிய வருமானத்தை வச்சு தாங்க நல்ல முறையில் வாழ்ந்து வந்திருக்காங்க. இப்படி அவங்க வாழ்க்கை வந்து நல்ல முறையில் போய்கிட்டு இருக்க வேலையில தான் வந்து ஒரு ஒரு வருடத்திற்குள்ளே வந்து அந்த பேச்சியம்மா வந்து கர்ப்பம் தரிக்கிறாங்க. அந்த பேச்சியம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது கணவருக்கு உதவியாக அப்பயும் கூட இருந்து தாங்க வராங்க. ஏன்னா அவங்க வந்து கிராமத்து பெண்மணி, அதனால வந்து கொஞ்சம் மனதைரியத்தோட வந்து அப்பைக்கப்ப கணவருக்கு வந்து தோட்ட வேலைகளில் உதவி செய்வது, மேற்கொண்டு வந்து அந்த கணவருக்கு தேவையான அந்த சமையல் வேலைகள் எல்லாமே இவங்க தான் பார்க்குறாங்க. 5 மாத கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும் வந்து இப்போத்தான் நம்ம வந்து கேஸ் அடுப்பு, சிலிண்டரு அந்த மாதிரி ஸ்டவ் அடுப்பு மூலியமாக வந்து சமையல் செய்வது வழக்கம். ஆனால் அந்த 80, 90 காலகட்டங்களில் வந்து இது போல அமைப்புகள்லாம் கிடையாதுங்க. இந்த மலையடி வாரத்தில் வந்து மொத்தத்திலே கிடையாது. கிராமங்களில் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில சுள்ளிகளை, காய்ந்த கட்டைகளை, விறகுகளை எடுத்துட்டு வந்துதாங்க அதன் மூலம் விறகடுப்பு மூலமாக தான் சமையல் பண்ணி சாப்பிடுவது வழக்கம். அப்படித்தான் வந்து பேச்சியம்மா வந்து ஒரு 5 மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது அவங்க இருக்கக்கூடிய அந்த குடிசை வீட்டில் இருந்து, அந்த ஓட்டு வீட்டில் இருந்து சரியாக வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து கொஞ்சம் மலைக்குள்ளே போனோம் அப்படின்னா கொஞ்சம் காஞ்ச சுள்ளிகள் எல்லாமே கிடைக்கும். அதன் மூலியமாக வந்து வீட்டுக்கு வந்து கணவருக்கு வந்து பல வேஷத்திற்கு வந்து சமையல் பண்ணி கொடுப்பது, இப்படியே தாங்க வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அதே போல தான் அன்னைக்கும் போயிருக்காங்க. அப்படி போன இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பான இடம் வந்து ஒன்றும் அமையலை. காரணம் என்னென்னா கட்டைகள் எதுவுமே சரியாக கிடைக்கல. கொஞ்சம் உள்ளே போகலாம் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரத்துலேயும் கொஞ்சம் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போகும்போது ஒரு நல்ல ஒரு அடர்த்தியான ஒரு மரம் ஒன்று அங்கே இருந்திருக்குதுங்க. கீழே வந்து காய்ந்த சுள்ளிகள் நிறையா கிடந்திருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம பிறக்கிட்டு போயிட்டோம்னா 2-3 நாட்களுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 2 வேளைக்கும் சமையலுக்கு வந்து அந்த கட்டைகளை தானே பயன்படுத்தணும். அதனால வந்து எடுத்து போகிற கட்டைகளை வந்து 2-3 நாட்களுக்கு ஒரு வாரத்துக்கு கூட பயன்படுத்தலாம்னு சொல்லி நிறையா கிடக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒத்தைக்கு தான் போய் எடுக்கிறாங்க. ஏன்னா தைரியமான ஒரு பெண்மணியாகத்தான் அந்த பேச்சியம்மா வந்து இருந்திருக்காங்க. அப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடியவளை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு படபடப்பு மாதிரி வந்திருக்குதுங்க. அந்த மரத்துக்கு கீழே வந்து அப்படியே சாஞ்சு அப்படியே உட்காந்துட்டாங்க. என்னடா இது இன்னைக்கு இப்படி படபடப்பு மாதிரி இருக்கு, நமக்கு ஹெல்ப்புக்கு வேற இன்னைக்கு உதவிக்கு வேற ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு அந்த மரத்துல கொஞ்சம் சாஞ்சிருக்காங்க. அப்படி சாஞ்சு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல வந்து யாரோ அவங்க வயிற்றை வந்து அடி வயிற்றை வந்து வருடி கொடுப்பது போல தெரியுதுங்க. உடனே படபடப்பு போய் திடுக்கிட்டு எந்திரிச்சு அப்படி வந்து அப்படி முழிச்சு பாக்குறாங்க. ஏன்னா படபடப்பு வந்துருச்சுன்னா கண்ணை சாய்ச்சி அப்படியே தலையை சாய்ச்சி உட்காந்துருக்காங்க. இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாரோ நம்மளை தடை கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கண்ணை முழிச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு முன்னாடிங்க ஒரு கருப்பு சேலை கட்டின ஒரு வயதான ஒரு பெண்மணி வந்து அங்க வந்து நிற்பது போல தெரியுதுங்க. அந்த பெண்மணி அங்கும் இங்கும் நடந்துகிட்டே வந்து நம்ம பேச்சியம்மா அவங்களே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு வந்து பக்கத்துல வந்துட்டு அப்படியே உத்து பார்க்குறாங்க. உத்து பார்க்கும்போது அவங்க முகத்தை ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே அந்த அடி வயிற்று பகுதியே தாங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து பேச்சியம்மா வந்து அப்படியே கையை ஊனி அப்படி எந்திரிச்சு, என்னம்மா நீங்க யாரு, என்னவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் இங்கே தான் தாயி ரொம்ப நாளா இருக்கேன், நீ என்ன வயிற்று புள்ளத்தாச்சி அம்மா இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, காய்ந்த விறகு கட்டைகளை சுள்ளிகளை எடுத்து என் வீட்டுக்கு சமையலுக்காக எடுத்துட்டு போகலான்னு இங்கே வந்தம்மா. அந்த பக்கத்தில் வந்து அங்கே தான் எப்பவுமே வாடிக்கையாக வருவேன் நான். அங்கே வந்து இன்னைக்கு ரொம்ப தெரியலை, அதனால சரி கொஞ்சம் உள்ள தள்ளி வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இங்கே நிறையா கிடக்கு, எடுத்துட்டு கிளம்பும்போது எனக்கு ஒரு சின்னதாக ஒரு படபடப்பு மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி வயிற்றையை பார்த்துட்டு வயிற்றுல தொட்டு பார்த்துட்டு எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது அந்த பெண்மணி. வயதான பெண்மணி, கிட்டத்தட்ட அவங்களுக்கும் வயசு வந்து ஒரு 55-60 வயசுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி மாதிரி இருக்காங்க. நல்ல கருப்பு சேலை கட்டியிருக்காங்க. அவங்களும் பார்ப்பதற்கு வந்து ஒரு கருப்பாக தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே இந்த பேச்சியம்மா அவங்களுக்கு வந்து சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, பார்த்து போய், இனிமேல் நீ சொல்லி ஒருக்க அடிக்கடி இங்கே வான அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க? நானும் சொல்லி பொறுக்கத்தான் வந்தம்மா, எனக்கு கிராமம் வந்து கொஞ்சம் தள்ளி உள்ள தள்ளி நான் போகணும், நீ போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த பேச்சியம்மா போகிற வரைக்கும் வந்து அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க அந்த பெண்மணி. அதற்கப்புறம் வந்து பேச்சியம்மா வந்து அவங்க வாட்டுக்கு வந்துட்டாங்க. வழக்கம் போல் வந்ததுக்கப்புறம் கணவர்கிட்ட எந்த ஒரு இதுவுமே நடந்த விஷயத்தை வந்து எதுவுமே சொல்லலை. காரணம் என்னன்னா, இவங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு லேடி வந்திருக்காங்க, ஒரு வயசான பெண்மணி வந்திருக்காங்கங்கிற மாதிரி மட்டும் அப்படியே நினச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் வந்து 17 வயசு தானே இருந்திருக்குது. அதனால வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்கல, அவங்க வந்து பக்குவம் இல்லை அவங்களுக்கு. அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு வந்து இரவு வந்து சமையல் எப்பயும் போல முடிச்சு கொடுத்துட்டு கணவருக்கு முடிச்சு கொடுத்து அவங்களும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதற்கப்புறம் சரியா ஒரு 4 நாட்கள் கழித்து மறுபடி வந்து அதே மாதிரி வந்து சொல்லி பொறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்குது. அதே மாதிரி பேச்சியம்மா தாங்க தனியாக தான் போகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த காடு ஓரளவுக்கு பழக்கப்பட்ட ஏரியா மாதிரி இருந்திருக்குதுங்க. ஆனால் இருந்தாலுமே இவங்க அந்த 1 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் சுற்றி இருக்காங்க. இவங்க இன்னைக்கு கொஞ்சம் எட்டமாக போன ட்ரிப் போனாங்களே, அதே மாதிரி வந்து அங்கே போனால் நிறையா கிடைக்கும், எதுக்கு நம்ம அலைஞ்சு திரிஞ்சு இங்கே கூடி தேடி தேடி பிறக்கிக்கிட்டு இருப்பதற்கு அந்த பகுதியில் தான் நிறையா இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதிக்கு மறுபடி போயிருக்காங்க. அதே மாதிரி அந்த பகுதிக்கு போகும்போது வந்து அந்த இடத்துல சரியாக இதே மாதிரி வந்து பெண்மணி வந்து கருப்பு சேலை கட்டிட்டு அந்த 55-60 வயசு மதிக்கத்தக்க பெண்மணி வந்து நின்றுருக்காங்க. அந்த அடர்த்தியான பெரிய மரத்துக்கு கீழே வந்து பேச்சியம்மாவுக்காகவே வந்து எதிர்பார்த்து காத்திருந்து நின்றுகிட்டு இருந்த மாதிரி நின்றுட்டு இருந்திருக்காங்க. பேச்சியம்மாவும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு, என்னம்மா இன்னைக்கும் நான் இங்கே வரைக்கும் வந்திருக்கேன், நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா தாயே உனக்கு உடம்பு இன்னைக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி அந்த பெரிய பெண்மணி வந்து கேட்டிருக்காங்க, வயசான பெண்மணி. பேச்சியம்மா வந்து ஒன்றும் பரவாயில்ல, அன்னைக்கு அது என்னவோ சும்மா வந்து கொஞ்சம் தலை சுத்தல் மாதிரி வந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் தாவலை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேச்சியம்மா வந்து அந்த பெண்மணிகிட்ட சொல்லும்போது அந்த வயதான பெண்மணி வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு ஆண் குழந்தையை பெற்று என்கிட்ட வந்து காட்டுன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்ற வயிற்ற பார்த்துக்கிட்டு தடவி லேசாக கொடுத்துருக்குதுங்க. இவங்களும் கூச்சப்பட்டுட்டாங்க, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுள்ளிகளை பெருக்க வேண்டிய வேலைகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து இவங்க தற்செயலாக அப்படி திரும்பி பார்த்துருக்காங்க. பக்கத்தில் வந்து நிறைய சுள்ளிகளை வந்து கெட்டி வச்ச மாதிரி கெட்டியிருக்கு. ஏன்னா இந்த வயதான பெண்மணி வந்து சும்மா நார்மலாக தான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்தில் வந்து சுள்ளிகள் ஆங்காங்கே வந்து விறகு கட்டைகள் கிடந்தாலுமே வந்து எதையுமே வந்து கெட்டி எடுத்து வைக்கல. ஆனால் இவங்ககிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க குனிஞ்சு 2-3 கட்டை எடுத்து வைக்கும் போதே வந்து அங்கே கட்டெல்லாம் வந்து கெட்டி தயாராக இருக்கிற மாதிரி இருக்குது, இதை எடுத்துட்டு போதாயி அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க, அந்த வயதான பெண்மணி. உடனே வந்து பேச்சியம்மா வந்து, இல்லை இருக்கட்டும், நீங்கள் பாவம் வயசான பெண்மணி, நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கீங்க, ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தீங்களோ அப்படிங்கும்போது உனக்காகவே எடுத்து வச்சு காத்துக்கிட்டு இருந்தேன் தாய் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க. சரி இருக்கட்டுங்க, நான் பிறக்கிக்கிட்டு தான் எடுத்துக்கிறேன், நீங்கள் இதை எடுத்ததை கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாலுமே வந்து, இல்லைதா இது உனக்காகத்தான் எடுத்தேன், நீயே கொண்டு போ, புள்ளத்தாச்சி கொண்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து வழி அனுப்பி வச்சிருக்கு. ஆனால் அனுப்பி வச்சுட்டு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே தான் நின்றுருக்கு திரும்புகிற வரைக்கும். அதே மாதிரி வந்து பேச்சியம்மா வந்து திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து இப்படி நடந்தது வந்து கணவர்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. இப்படியே ஒன்றாடம் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக வந்து இந்த பேச்சியம்மா வந்த உடனே வந்து இவங்களால் வந்து இப்போ வந்து தாய் வீட்டுக்கு பிரசவத்துக்கு போகணும். மேற்கொண்டு வந்து இவங்களால் இப்போதைக்கு வந்து இந்த இடத்துல ஏன்னா முதல் பிரசவம் தாய் வீட்டில் தானே பண்ணணும், அங்கே அவங்க சொந்த கிராமத்துக்கு தான் போகணும். ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு வந்து கணவருக்கு வந்து சமையலுக்கு வந்து சரி ஏதாவது ஒரு வழி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய விறகுகளை வந்து அங்கன கூடியே வந்து, ஏன்னா இவங்களால இனி அலைஞ்சு திரிஞ்சு எடுக்க முடியாது, கணவரின் கண் பார்வையில தான் இவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த பக்கத்திலே வந்து எடுத்துட்டு சுள்ளிகளை வச்சே வந்து சின்ன சின்னதாக முடிஞ்ச வேலையை வந்து சமையலை வந்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க கணவருக்கு. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து ரொம்ப நாட்களா வந்து இவங்க வந்து எட்டா தூரம்லாம் போயெல்லாம் கட்டைகளை விறகுகளை வந்து எடுக்காம பக்கத்திலே கிடைக்கக்கூடிய கட்டைகளை தானே எடுத்து சமையல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து ஒரு நாள் வந்து இவங்க வந்து வீட்டில் வந்து இரவு சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து வீட்டுக்கு வெளியில நின்று யாரையோ தாயி தாயி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பது போல வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து முழிப்பு லேசாக தட்டிருச்சு. கணவர் வந்து நல்லா டயர்டில் அசதியில் தூங்குறாரு. இந்த பெண்ணுக்கு வந்து பகலில் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க. நைட் அதனால் வந்து தூக்கம் வராத காரணத்தினால என்னடா இது இந்நேரத்துக்கு வந்து பக்கத்தில் வெளியில நின்று யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்கட்டும் கூடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டு கதவை திறந்து, ஏன்னா இது வந்து ஒரு ஓட்டு குடிசை வீடுதாங்க, கதவை திறந்து பார்க்கும்போது வந்து வெளியில நின்று யாரோ ஒரு பெண்மணி வந்து பேச்சியம்மா வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பேச்சியம்மா வந்து வாசல்ல நின்று அப்படியே பார்க்குறாங்க, என்னடா இது யாரோ கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் பார்க்கும்போது வந்து ஒரு இருட்டுக்குள்ளங்க எதிர்க்க வந்து நல்ல ஒரு மரஞ்செடி கொடிகள் அடர்த்தியா இருக்காங்க. இருட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண்மணி வந்து இங்க வாதாயி, உன்னை பார்க்கத்தான் நான் வந்தேன், ரொம்ப நாளா நீ என்னை பார்க்க வரவே இல்லையே, அங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்குது. யார் நீங்க, எனக்கு தெளிவா தெரியல, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து கொஞ்சம் அப்படியே வந்து முகத்தை காட்டும் போது அதே வயதான பெண்மணி வந்து கருப்பு சிலை கட்டி அங்க வந்து நின்றுகிட்டு இருக்குது. நின்றுகிட்டு என்னதாயி ரொம்ப நாளா இப்ப என்னை நீ பார்க்க வரவே இல்லையே அப்படிங்கும்போது வந்து வயித்தை பார்த்துக்கிட்டே தாங்க பேசுது. அப்போ வந்து என்ன இது இந்நேரத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை பார்க்க நீ வரவே இல்லையா, தான் உன்னை தேடி நானே பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. சொல்லும்போது இந்த நேரத்துக்கு வந்து பாதை தவறி நீங்க வேற எங்கிட்டும் போனா என்ன ஆகுது, அது எதற்கு இந்நேரத்துக்கு வந்தீங்க, நான் வந்து நிறமாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து குழந்தை குழந்தெல்லாம் பெற்றுட்டு அதற்கப்புறம் தான் என்னால் வந்து அங்கே வர முடியும் அப்படிங்கும்போது வந்து சிரிச்சுக்கிட்டே அதே இடத்துல நிற்கிதுங்கிட்டு வாங்கன்னா கூட வரவே இல்லைங்க. வராமல் அங்கிட்டே நின்றுக்கிட்டு சரிதாய் நல்ல ஒரு அழகிய ஒரு ஆண் குழந்தையை பெற்றுட்டு என்னை பார்க்க வான அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. நான் வாரேன், நீங்கள் எதுக்கு நேரம் வந்தீங்க, நீங்கள் கிளம்புங்கம்மா, இன்னொரு நாள் நான் வாரேம்மா, எல்லாமே நல்ல முறையில் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி பேச்சியம்மா சொல்லியிருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து போவதற்கு மனசே இல்லாமல் அந்த வயதான பெண்மணி வந்து பேச்சியம்மாவின் வயிற்றையும் முகத்தையும் வந்து மாறி மாறி பார்த்துட்டு என்னை தேடி வானா, என்னை தேடி வா அப்படின்னு சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு அந்த இருட்டுக்குள்ளே அப்படியே மறைஞ்சு போன மாதிரி போயிருச்சுங்க. ஏன்னா எங்கே போச்சுன்னே தெரியல, புதருக்குள்ளே போன மாதிரி தான் போயிருக்குது. பேச்சியம்மா வந்து ஆயிரம் குழப்பங்களோட என்ன இந்த பெண்மணி என்ன இவ்வளோ பிரியமாக இருக்குது நம்ம மேலே, எதுக்கு நம்மளை பார்க்க இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு கற்பனையில யோசனையிலே அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து கணவர் வந்து வீட்டுக்குள்ளே எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. என்னதான் எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அவர் பலவேசம் வந்து அவங்க கணவர் வந்து கேட்டிருக்காங்க பேச்சியம்மாட்ட. இந்த மாதிரி என்னை ஒரு பாட்டியம்மா பார்ப்பதற்காக வந்தாங்க, இந்நேரத்துக்கு உன்னை எந்த பாட்டியம்மா பார்க்க வந்தாங்க அப்படிங்கும்போது வந்து பேச்சியம்மாவுக்கு வந்து எதுவுமே சொல்ல தெரியல அவங்களுக்கு. ஆனால் கணவர் வந்து இது முத முத நடக்கக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு எதுவுமே தெரியவே இல்லை. ஆனால் இருந்தாலும் சரிம்மா, நீ வந்து கொஞ்சம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணுமா, நீ இந்த நேரத்துக்கு வந்து வெளியில் போகக்கூடாது, வயிற்று புள்ளத்தாச்சி போனால் அது ஆபத்துமா, அதனால் வந்து நீ போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே படு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வந்து படுக்க சொல்லியிருக்காங்க. படுத்து ரெண்டு பேருமே தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து அவங்க அன்றாட வேலையில் வந்து அப்படியே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து பேச்சியம்மாள் அவங்களின் பெற்றோர்கள் வந்து வந்திருக்காங்க. ஒரு சில பலகாரங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து பேச்சியம்மாவை அழைச்சிட்டு போவதற்கு. என்ன காரணம்னா, நிறமாத கர்ப்பிணி இல்லையா, தலைப்பிரசவம் வந்து அவங்க வீட்டில் தான் நடக்கணும். இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் பேச்சியம்மாவின் சொந்த கிராமமும் இருக்குதுங்க. அந்த திருநெல்வேலியிலிருந்து சரியாக ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இவங்க வந்து தாய் வீட்டுக்கு போய் அங்கே வந்து இருக்கிறாங்க. அப்பைக்கப்ப கணவர் இங்கே தோட்ட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அங்கே வந்து பார்ப்பதற்காக வந்துருவாங்களாம். இப்படித்தான் வந்து அன்றாடம் போய்கிட்டே இருக்குது. இப்படி ஒரு வேளை இருந்துகிட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாரு? பேச்சியம்மா தலைப்பிரசவத்துக்காக அம்மா வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு மதிய வேலைக்குங்க வீட்டில் வந்து யாருமே கிடையாதுங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து ஏதோ வெளிச்சோலியாக வெளியில வந்து ஒரு வேலையாக வந்து போயிருக்கிறாங்க. பேச்சியம்மாவுக்கு வந்து ஒரு அக்கா மட்டும் இருக்குதுங்க. அக்காவுக்கும் வந்து கட்டி கொடுத்து அவங்களும் வந்து குடும்பம் குட்டியோட வந்து நல்ல மகிழ்ச்சியாக அந்த பகுதியில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதாக வந்து பக்கத்து கிராமத்தில் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. கணவரும் வந்து காட்டு வேலைக்கு வந்து போயிருக்கிறாங்க. அந்த 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அப்பைக்கப்ப தேடும்போது வந்து மனைவியை பார்த்துட்டு போவது வழக்கம். அது வரைக்கும் அவர் அந்த மலங்காட்டிலே தான் அவங்க சொந்த வீட்டிலே தான் அங்கே வந்து இருக்காரு. இப்போ பேச்சியம்மா மட்டும் தனியாக இருக்கும்போது வந்து வெளியில வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து கூப்பிடுவதோல தெரிஞ்சிருக்கு. என்னடா இது, யாரோ வீட்டு கதவை வெளியில இருந்து தட்டி கூப்பிடுவதோல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதிய வேலைக்கு வந்து பார்க்கும்போது பேச்சியம்மா வந்து நின்று வெளியில வந்து கதவை திறந்து பார்க்கும்போது வெளியில வந்து அதே மாதிரி கருப்பு சேலை கட்டின ஒரு வயதான பெண்மணி நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனேமே வந்து பேச்சியம்மாவுக்கு வந்து ஒரு பேரதிர்ச்சி. என்ன அப்படின்னா, என்ன பாட்டிமா நீங்க என்னை தேடி இங்க வரைக்கும் வந்திருக்கீங்களா, என் வீடு எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் குழப்பங்களோட வந்து கேட்கும்போது வந்து, நீ எங்க போனாலும் உன்னை தேடி நான் வந்துருவேன் தாயி, நீ இன்னும் குழந்தை பெத்துக்கலையா, நீ அழகிய ஒரு ஆண் குழந்தையை பற்றி என் கையில கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அதிர்ச்சியோட கலந்து ஒரு ஆச்சரியத்தோட அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து தற்செயலா வந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு பாட்டியம்மா அவங்க வந்து வெளியில வந்து அப்படி எட்டி பார்க்கும்போது வந்து பேச்சியம்மா மட்டும் தனியா யார்கிட்டயோ வந்து பேசிக்கிட்டு இருப்பது போல தெரியுது. ஆனா பக்கத்துல யாருமே இல்லை. என்னடா இது, எதுவும் கனவு கனவு கண்டுட்டாங்களா, பேச்சியம்மா கனா கண்டுட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பேச்சியம்மா ஏ பேச்சியம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிடும்போது வந்து அந்த பாட்டியை வந்து அப்படி ஏற எடுத்து பார்க்கும்போது வந்து, என்ன பாட்டிமா அப்படிங்கும்போது யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது, இல்லை பாட்டி, இந்த மாதிரி ஒரு அம்மா என்னை தேடி வந்தாங்க, அவங்கள தான் நான் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, எங்க யாரையுமே காணோம், தூக்கத்துல புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நிக்கிறாங்க பாருங்க அப்படின்ட்டு கையை காட்டும் போது அந்த இடத்துல யாருமே இல்லை. பேச்சியம்மாவுக்கு வந்து ஆயிரம் கேள்விகள் அப்படியே வந்து அந்த வயதான பாட்டியை நோக்கி வரும்போது இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கும்போது வந்து, தாயி காத்து கருப்பெல்லாம் உன்னை சுற்றி வரக்கூடிய நேரம் தாயி இது, நீ வயிற்று புள்ளத்தாச்சி நிறமாத கர்ப்பிணியா இருக்கிற, ஏதோ கூப்பிட்டுது வச்சுதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வெளியில வராத, ஏதாவது ஆபத்தாயிரும் அப்படிங்கும்போது வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து பேச்சியம்மா வந்து அந்த பாட்டிகிட்ட சொல்லியிருக்காங்க. முதல்ல ஆரம்ப கட்டத்துல இருந்து அவங்க கர்ப்பம் தரிச்சதுல இருந்து அந்த மலங்காட்டுக்கு சொல்லி பொறுக்க போன இடத்துல இருந்து தேடி வந்த எல்லாமே சொல்லும்போது இந்த பாட்டியம்மா வந்து வயது மூப்பின் அடிப்படையின் காரணம் இவங்களுக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 60-65 வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு உடனே வந்து கொஞ்சம் சிங்க் ஆகிக்கிடுச்சு. ஏதோ கர்ப்பிணி பெண்ணு தலைப்பிரசவம் அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று தான் வந்து உன்னை தேடி வருது அப்படின்னு சொல்லிட்டு, நீ இங்கே இருந்தா நீ வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மா அவங்களின் பெற்றோர்கள் வருவது வரைக்கும் வந்து அந்த பாட்டி அரவணைப்பிலே தான் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த பாட்டி. அதற்கப்புறம் அந்த பாட்டியம்மா வந்து பெற்றோர்கள் பேச்சியம்மா பெற்றோர் வந்த உடனே வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு, இன்னும் இவ வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வந்து சரியா ஒரு மாதம் 30 நாட்களுக்குள்ளேயே வந்து குழந்தை பெற்றுருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு ஆன்மா தான் தேடி வருவது போல எனக்கு தெரியுது, ஏதோ காத்து கருப்பின் வேலையாக தான் இருக்கும், உன் குழந்தைய வந்து நல்ல முறையில் பார்த்துக்கோதாயி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மா வந்து அறிவுரை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு வந்து அவங்க குலதெய்வத்தின் ஞாபகம் வருது. உடனே வந்து கோயில் பூசாரி வந்து வீட்டுக்கே வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்களை வந்து இந்த நேரத்தில் வந்து சிரமப்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டு அந்த கோயில் பூசாரியை கூட்டு வந்து இங்கே வச்சே மந்திரிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுச்சு, சிங்க் ஆகிக்கிடுச்சு. ஏன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது அதை தான் சரின்னு பட்டு உடனடியாக வந்து அந்த கோயில் பூசாரியையும் வந்து தகவல் கொடுத்து வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்க குலதெய்வம் வேற எதுவும் கிடையாதுங்க. அவங்க ஊர்ல இருந்து சரியா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பேச்சியம்மன் தாங்க அவங்க குலதெய்வமாக இருந்து வராங்க. அந்த வனப்பேச்சியம்மனின் பேரை தாங்க இந்த பெண்மணிக்கு வந்து பேச்சியம்மா அப்படின்னு சொல்லி பேர் சூட்டியிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால பூசாரி வந்து கோயிலில் வந்து எல்லா பூஜைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து இந்த பெண்மணிக்கு வந்து திருநீர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட வந்த இடத்துல தான் வந்து திருநீர் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தியானம் இருப்பது போல இருந்த உடனே வந்து எல்லாத்தையுமே கணிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மலங்காடு பகுதியில் வந்து விறகு எடுப்பதற்காக போனாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு வயதான பெண்ணின் ஆன்மா தான் வந்து இவங்களை வந்து பின்தொடருது. அதாவது இவங்க கருவை அந்த குழந்தை வந்து பெற்றெடுத்த உடனே வந்து அந்த ஆன்மா வந்து பலி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்புல தான் சுத்தி வந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வயதான பெண்மணி வந்து அந்த கிராம பகுதிகளில் வந்து 80க்கு முந்தைய காலகட்டங்களில் வந்து ஏகப்பட்ட வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்குது. ஒரு சூனியக்காரியாக வந்து இருந்திருக்குது அந்த பெண்மணி. நல்லா மாந்திரிக தாந்திரிகள் தெரிஞ்சு அது ஆடு மாடுகளை பலி கொடுத்து மேற்கொண்டு வந்து நரபலி கொடுப்பத அளவுக்கு வந்து அந்த பெண்மணியின் வயதான பெண்மணியின் அட்டூழியங்கள் தாங்க முடியாம தான் அந்த கிராம மக்கள் வந்து அடிச்சே விரட்டி கொண்டிருக்காங்க. அப்படி கொன்ன இடத்துல தான் வந்து அந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க. புதைச்ச இடத்துல தான் வந்து மரங்கள் வந்து அடர்த்தியா இருக்குது. அந்த பகுதியில போய் இவங்க விறகு எடுக்க போன இடத்துல வந்து இதே மாதிரி நேர காலங்கள் அந்த ஆன்மாவுக்கு வந்து சாதகமாகவும் இந்த பெண்மணி வயத்துல இருக்கக்கூடிய தலைச்சாம் பிள்ளைய வந்து எப்படியாவது வந்து ஆன்மாவா இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து இந்த பெண்மணி பேச்சியம்மா மூலமாக வந்து பொசஸ் பண்ணி எப்படியாவது அந்த குழந்தையை பெற்றெடுத்தவொடனே பலி கொடுத்தோம்னா நம்ம இழந்த உயிரை எடுத்துடலாம், திரும்ப கொண்டு வந்துடலாம் அந்த மண்ணுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வயதான பெண்மணி ஆன்மா தான் இவ்வளவு வேலைகளை வந்து பார்ப்பதாக வந்து தெரிய கணிச்சிருக்காருங்க. கணிச்ச உடனே வந்து அந்த குடும்பமே இதை கேட்கும் போது வந்து பேரதிர்ச்சி. ஏன்னா எவ்வளோ பெரிய சிக்கல்ல வந்து மாட்டி இப்போ வந்து இப்படி நிற்கணும் அப்படிங்கிறது. உடனே வந்து அந்த பேச்சியம்மன் கோயில் பூசாரி வந்து நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த ஆத்தா துணை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பைக்கப்ப அந்த கோயில் பூசாரி வந்து அந்த பேச்சியம்மன் வனப்பேச்சியம்மனுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சுட்டு பிரசாதங்களை கொண்டு வந்து இந்த இளம் பெண்மணி பேச்சியம்மா அப்படிங்கக்கூடிய இந்த பெண்மணிக்கு வந்து கொடுத்துட்டு மேற்கொண்டு வந்து அப்பைக்கப்ப திருநீர் போட்டு வந்து இந்த பெண்மணிக்கு வந்து ஆசி வழங்கிட்டு அப்படியே போகுது வழக்கமாக இருந்து வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட அவங்க சொன்ன மாதிரி கணிச்ச மாதிரி சரியா ஒரு 30 நாட்கள்ல வந்து இந்த பேச்சியம்மா அப்படிங்கக்கூடிய இந்த இளம் பெண்ணுக்கு வந்து ஒரு அழகிய ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்குது. பிறந்ததுக்கு அப்புறம் வந்து எங்க அந்த வயதான அந்த காட்டேரி மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெண்மணியின் ஆன்மா வந்து நம்ம குழந்தைய நம்மகிட்ட இருந்து பறிச்சு எடுத்துட்டு போயிருமோ, பலிகளி கொடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டே தாங்க இருந்திருக்காங்க அந்த இளம் பெண்ணான பேச்சியம்மா அவங்க வந்து. ஆனால் இருந்தாலும் அந்த கோயில் பூசாரி வந்து வனப்பேச்சியம்மன் அருளால் வந்து பிரசாதங்களை வந்து அடிக்கடி கொண்டு வந்து கொடுத்து அந்த குழந்தைய வந்து உயிரை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறம் வந்து இந்த குழந்தைய வந்து அந்த வனப்பேச்சியம்மன் கோயிலுக்கு தூக்கிட்டு போகும்போது வந்து அதே கோயில் பூசாரி பூஜைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து ஆக்ரோஷம் அந்த வனக்காளி petchiyaman வந்து இறங்கி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இறங்கி ஆட ஆரம்பிச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஏன் விதை இது, நான் இதை காப்பாற்றி கொடுப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய வந்து நீ எந்த ஒரு பயம் பயப்பட வேண்டாம், நீ தைரியமாக இரு, நான் உனக்கு துணை இருக்கேங்கிற மாதிரி அந்த கோயில் பூசாரி வந்து ஆக்ரோஷமாக சாமி ஆடிட்டு அதற்கப்புறம் வந்து பிரசாதமெல்லாம் வழங்கியிருக்குதுங்க. அதற்கப்புறம் வந்து இந்த குழந்தைக்கு வந்து முதல் மொட்டையும் வந்து அந்த வனப்பேச்சியம்மன் கோயிலில் தான் எடுத்திருக்காங்க. மேற்கொண்டு வந்து அந்த வனப்பேச்சியம்மனின் பெயரே தாங்க வந்து அந்த குழந்தைக்கும் வந்து சூட்டியிருக்கிறாங்க. பேச்சி முத்து அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுதாங்க அதற்கப்புறம் கூப்பிட்டுருக்காங்க. நல்ல முறையில் வந்து அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து நல்ல மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேலும் வந்து இந்த இவ்வளவு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்ட அந்த பேச்சியம்மா அவங்களுடைய கணவர் பலவேசம் அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த பகுதியில் இருந்து வந்து மனைவியின் ஊர் பக்கத்திலே வந்து தங்கி இருந்து அதற்கப்புறம் தொழில் பார்த்து நல்ல முறையில் வந்து இன்னொரு பெண் குழந்தையும் பெற்றெடுத்ததற்கு பின்பு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மகிழ்ச்சியாக வாழ்வதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்தை வந்து நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த பேச்சியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போதைக்கு அவங்க பாட்டி ஆயிட்டாங்க. அந்த பாட்டியின் அக்கா ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம்ல பேச்சியம்மா, அவங்களுக்கு அவங்களுடைய பேரன் தாங்க. அதாவது இந்த பேச்சியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து சின்ன பாட்டி, சின்ன ஆச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சம்பவத்தை வந்து அடிக்கடி வந்து நாங்கள் வந்து இந்த பாட்டிகிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அவ்வளோ ஆவலாக கேட்போம். ஏன்னா அவ்வளவு சமாச்சாரம் இந்த பிரச்சனையில வந்து நடந்திருக்குது எங்கள் பாட்டிக்கு வந்து, சின்ன பாட்டிக்கு. அந்த ஒரு காரணத்தினால எனக்கு தெரிஞ்ச இந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் தோழா நண்பா அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய அந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.